ஸோ இன்றைக்கி வந்து மாந்திரிகத்தை சம்மந்தப்பட்ட ஒரு சில பொருட்களை வந்து இப்போ நான் உங்கள்கிட்ட காட்டலான்னு இருக்கேன். என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்திரகோப பூச்சி. இந்திரகோப பூச்சி அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. தெரியலனாலும் பரவாயில்ல, தெரிஞ்சுக்கோங்க. அதாவது அதுக்கு வந்து சிகப்பு கலரில் இருக்கும், நம்ம பட்டுப்பூச்சின்னு சொல்லுவோம், சரியா? இந்த பட்டுப்பூச்சி, இந்த பாப்பாத்தி பூச்சின்னு நிறைய அதுக்கு பேர் இருக்குது. அப்போ அந்த பூச்சி எப்போ கிடைக்கும் அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு விஷயங்கள் பற்றி பார்த்தோம் அப்படின்னா, மழை பெய்ந்தால் மட்டும் அந்த பூச்சி நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க, சரிங்களா? ஸோ இந்த பூச்சி இதோ உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்கள், இதுதான் அந்த பட்டு பூச்சி. இதாவது எல்லாமே உயிரோடு தான் இருக்குது. இது வந்து என்னுடைய நண்பர், நான் வந்து அவர்கிட்ட கேட்டிருந்தேன், ஐயா அந்த மாதிரி எனக்கு இந்திரகோப பூச்சி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். இதை வந்து உங்களுக்கு நான் தெளிவுபடுத்தி நான் பக்கமாக காட்டுறேன். இந்திரகோப பூச்சி வந்து கேட்டிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்திரகோப பூச்சி தராங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அவங்ககிட்ட இருந்து நான் வாங்கியிருக்கேன். இது வந்து மாந்திரிக படிக்கிற ஒவ்வொரு நபர்களுக்கும் இந்திரகோப பூச்சியை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து மந்திரவாதி. இந்திர கோபம் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது, இதுக்கு பட்டு பூச்சின்னு ஒரு பேர் இருக்குது, பாப்பாத்தி பூச்சின்னு ஒரு பேர் இருக்குங்க. ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் அந்த இந்திரகோப பூச்சி, சரிங்களா? இந்த பாருங்கள், எல்லாமே உயிரோடு தான் இருக்குது, எதுவுமே இறக்கலை. ஸோ இந்த பூச்சி எதுக்காக தேவைப்படுது அப்படின்னா, மாந்திரிகர் அப்படின்னா இந்திரகோப பூச்சியை பற்றி தெரியாத ஒரு மந்திரவாதி கிடையாது. அப்போ தெரியலனா அவன் மந்திரவாதி இல்லைன்னு அர்த்தம். இதை தொட்டால் இந்திரனுக்கு கோபம் வருமா? ஏன்னா அவ்வளோ ஒரு அதீத சக்தி கொண்ட பூச்சி இந்த பூச்சி. அதுதான் இந்திரன் கோபம் கொண்ட பூச்சி இந்திரகோப பூச்சி. இது வந்து பட்டு பூச்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து இதனுடைய மேன்மை பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி அப்படியே பார்த்தீங்கன்னா மெது மெது மெதுன்னு இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி வெல்வெட்டு மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஒரு மாதிரி இப்படி தொட்டினா அப்படியே ஒரு மாதிரி பட்டு பூச்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாப்பாத்தி பூச்சின்னு ஒரு பேர் உண்டு இதுக்கு. பாப்பாத்தி பூச்சி அப்படின்னா இப்போ நல்லா போயிட்டுருக்கு இந்த பூச்சி இப்படி தொட்டிங்கன்னா வச்சுங்களேன், அப்படியே வந்து சுருண்டுரும். ஒரு மாதிரி கை காலம் இழுத்துட்டு அப்படியே கப்புன்னு அப்படியே கடந்துரும். இப்போ ஒரு பூச்சி போகிற பூச்சி ஏதோ நான் தொட்டு காட்டுறேன். இந்த பூச்சி போகுது இல்லைங்களா, இங்கே பாருங்கள், தொட்டினா அங்கே பாருங்கள். இப்போ இந்த பூச்சி தான் நான் தொட்டேன். அதாவது இந்த பூச்சியை நான் தொட்ட உடனே அந்த பூச்சி என்ன பண்ணிச்சு, அப்படியே வந்து கப்புன்னு வந்து இதாகிடுச்சு, சைலண்ட் ஆகிடுச்சு. தொட்டோன்னே எங்கே பாருங்கள், இப்போ போகுது, அங்கே பாருங்கள், அப்படியே வந்து அதெல்லாம் ஃபுல்லாக இழுத்துக்கும். திரும்ப இது அசையவே அசையாது. இது என்ன செய்யுது, அசையவே அசையாது, அப்படியே கப்புன்னு இது நின்றுடும். அதுதான் பாப்பாத்தி பூச்சி அப்படின்னு சொல்லுவோம். தொட்ட உடனே அந்த பூச்சி வந்து அப்படியே இதாகிடும், ஒரு மாதிரி சைலண்ட் ஆகிடும், சரிங்களா? இது வந்து வசிய பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூச்சி மாந்திரிகத்தில் சித்தி பெற்ற ஒரு பொருள் இல்லையா? சரி, இந்த பூச்சி எதுக்கெல்லாம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாந்திரிகத்தில் வசியம் பண்ணக்கூடிய ஒரு தாட்டு, வசியம் அஷ்டகர்மத்தில் வசியத்துக்கு இது வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இடுமருந்துன்னு சொல்லக்கூடிய மருந்துகள், வசிய மருந்து, இடுமருந்து, சொல் பேச்சு கேட்கறதுக்கு மருந்து தராங்க இல்லையா, அதில் இந்த மாதிரி பூச்சிகள் கலக்கிறதாக பல நூல்கள் புக்கெல்லாம் போட்டிருக்கு.